உங்களுடைய சிந்தையில எதை குறித்து ரொம்ப நீங்க வந்து அதை யோசிக்கிறீங்களோ அதை நீங்க ஸ்டாப் பண்ணாம, அந்த காரியத்தை நீங்க நிறுத்தாம, கண்டிப்பாக அதிலிருந்து ஒரு பெரிய வெற்றியை நீங்கள் நல்ல சிந்தை உள்ளவர்களாய் மாறவே முடியாது, மாறவே முடியாது. ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேருக்குள்ள ஒரு பெரிய வாக்குவாதம், ஒரு பெரிய சண்டை. அப்ப அந்த கணவன் மனைவி ரெண்டு பேரையும் தனியா கூப்பிட்டா ரெண்டு பேருமே நல்லவங்க. ஆனா அந்த கணவன் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, மனைவி சொல்றாங்க, என் மேல ரொம்ப சந்தேகப்படுறாரு பாஸ்டர், இவர் ரொம்ப சந்தேகப்படுறாரு, எனக்கு என்ன பண்றேன்னே தெரியல, இதுக்கு நான் ஒண்ணுமே பண்ணல அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்ப இவர்கிட்ட வந்து ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு கேட்டா, அது ஒண்ணும் இல்லை, இவர் என்ன பண்றாங்கன்னா, இவங்க வந்து ஒருத்தரோட ஒரு SMS அனுப்பியிருக்காங்க, அதை வந்து இவர் வந்து இரவு நேரத்துல போட்டு யோசிச்சிட்டே இருந்திருக்கிறாரு. ஐயோ என் மனைவி இப்படி தப்பா பேசிடுவாங்களோ, தப்பா போயிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி யோசிச்சு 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 கடைசியில என்ன ஆச்சு அப்படின்னா, அவர் ஒரு சொப்பனம் பாக்குறாரு. அந்த சொப்பனத்துல தன்னுடைய மனைவியும் அந்த அவர் யாரை குறிச்சு சொப்பனம் பார்த்தாரோ அவர்களும் பேசி கொண்டிருக்கும் மாதிரி ஒரு சொப்பனம் பார்க்கிறாரு. இந்த சொப்பனம் பார்த்த உடனே அதை ரியாக்ட் பண்றாரு. உடனே இது நம் உண்மைன்னு அவர் நம்பிட்டார் அந்த சொப்பனத்தை. ஆனா வேதம் என்ன சொல்லுது அப்படின்னா, சிந்தனையின் திரட்சியினாலதான் என்ன வருது. அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளை ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், நீங்க வந்து தேவையில்லாத காரியத்தை நீங்க யோசிச்சுட்டு நீங்க தூங்குறதற்கு போனா கூட உங்க தூக்கத்துல வருகிற சொப்பனம் கூட எப்படி வரும் அப்படின்னா, நீங்க எந்த காரியத்தை குறித்து அதிகமாய் யோசிக்கிறீர்களோ அதை குறித்ததான சொப்பனங்கள் உங்களுக்கு வரும். நிறைய பேர் சொப்பனத்தை பார்த்து பயப்பட்டுருவாங்க, சொப்பனத்தை பார்த்து என்னமாய் நடக்குமோ அப்படின்னு நினைச்சிருவாங்க. அப்போ ஏன் அது வருது அப்படின்னு சொன்னா, நம்முடைய சிந்தனையிலே நல்லதை யோசிக்காமல் இருக்கிறதா. அதனால இன்றைக்கு ஒண்ணு என்னன்னா, என்னுடைய சிந்தனை நல்லா ஆகணும் அப்படின்னா முதல்ல என்னுடைய யோசனைய, தேவையற்ற யோசனைகளை நான் ஸ்டாப். என் மைண்டை நம்ம எப்படி பழக்கி வச்சிருக்கிறோம்னா, எடுத்த உடனே எல்லா காரியத்திற்குமே எதிர்மறையா யோசிச்சு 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 நம்ம நிறைய பேர் பழக்கி வச்சிருக்கிறோம். நம்ம நிறைய பேர் அப்படி அப்படி உருவாக்கி வச்சிருக்கிறோம். அப்ப அந்த சிந்தை வந்து அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது ரியாக்ட் எப்படி பண்ணுது அப்படின்னு சொன்னா, ஒரு கெட்ட காரியத்தை தான் நம்ம யோசிக்க பண்ணுது. அப்போ இன்றைக்கு இந்த ஃபாஸ்டிங் பிரேயர்ல எல்லாரும் ஒரு பொருத்தனை எடுக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, ஆண்டவரே என்னுடைய சிந்தையில நான் என்ன பண்ண மாட்டேன்னா, இனி தேவையற்ற காரியத்தை நான் கொண்டு போ.